son of Mohammed Shamsuddin. Mahir Ahmed son of Abdul Malik.
ஓடியா ஓடியா சீக்கிரம் ஓடியாங்க.
இந்த லைவ் ஓடுது.
இரண்டாம் பரிசை Mohammed son of Basheer Ahmed.
ஓடியா ஓடியா ஓடியா.
Mohammed Ahnaf son of Arafat Ali.
டேய்
Abdul Mateen son of Amanullah. Saihan son of Jafar Sadiq.
வாங்கடா கவி வாங்கடா.
அடுத்ததாக மூன்றாம் பரிசு அதை நம்முடைய சையத் ஹசரத் அவர்கள் வழங்குகின்றார்கள். Mohammed Faheem son of Abdul Kalam. Mohammed Kasim son of Yasir Arafat. Mohammed Aihan son of Amanullah. Ahyan
இல்லையா
son of Amanullah இல்ல அஹ்யான்.
சீக்கிரம் சீக்கிரம் ஓடியா.
இப்பொழுது பரிசு பெற்ற மாணவர்கள் எல்லாம் அரையாண்டு தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்தவர்கள். முழு ஆண்டு தேர்வில் முதல் 3 இடத்தை பிடித்த மாணவர்களுக்கான பரிசுகள் வழங்கப்படுகின்றன. பரிசுலாம் பார்க்கும் பொழுது நம்மளும் மறுபடி மாணவனா சேர்ந்து முகமது அபீப் சன் ஆஃப் அஷ்ரப் அலி முழு ஆண்டு தேர்வில் முதல் மதிப்பெண்ணை பெற்றவர். தலைவர் அவர்கள் வழங்குகின்றார்கள்.
தலைவரா
Isiyan son of Imran. Mohammed Zaheem son of Noorul Ameen. Mohammed Abideen son of Mohammed Shamsuddin. Mahir son of Maulavi Haider Ali Salahi. Mahir Ahmed son of Abdul Malik.
ஓடியாப்பா ஓடியா ஓடியா.
அடுத்ததாக இரண்டாம் பரிசை நம்முடைய பொருளாளர் அவர்கள் வழங்குகின்றார்கள். Asif son of Ashraf Ali.
ஒடியா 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 ஒடியா.
Muhammad son of Basheer Ahmed. Muhammad இருக்காப்லையா?
அம்மா ரெண்டா ஏன்டா அங்க ஓடி போற? வாடா சீக்கிரம்.
தப்சீல் சன் ஆஃப் அகமது தம்பி.
ஒடியா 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 வா.
தப்சீல் இல்ல.
நீ வாங்கின வாலி தான் அவனும் வாங்கி.
Abdul Mateen son of Amanullah. Mohammed Basit son of Jafar Ali. Ahmed son of Basheer Ahmed.
வாடா.
அடுத்தது முலாண்டு தெருவில் மூன்றாம் பரிசை பெறக்கூடிய மாணவர்களுக்கான பரிசை சையத் ஹசரத் அவர்கள் வழங்குகின்றார்கள். Mohammed Nadeem son of Jafar Ali. Naleem இருக்காப்லையா?
ஸ்பீடா வா. அடிக்க அப்படிதான் சாப்பாடு வாங்கிட்டு போ.
Arshad Rahman son of Mujibur Rahman.
போப்பா வீட்டுல மசாலா
Raideen son of Taha Sharif. Jibran son of Jafar Ali.
ஒடியா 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 வழிய விட்றா அவனுக்கு. ஒடியா ஒடியா
Mohammed Saud son of Shahul Hameed.
ஒடியா ஒடியா சீக்கிரம்.
Al Ameen son of Sheikh Abdullah.
நீ வாயண்டா இருக்க முன்னாடி பேர் வாசிக்கும் போது நான் பின்னாடி வருவேன். வாங்கிட்டு போ.
அதே போல பள்ளி நடந்த மொத்த நாள் 238 நாள். லீவுகள் எல்லாம் கழிச்சு பார்க்க போனா பள்ளி நடந்த நாள் அப்படின்னா 238 நாள். இந்த 238 நாள்ல 200 நாளுக்கு மேல எந்த மாணவர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்களோ அவர்களுக்கான பரிசுகள் வழங்கப்படுகின்றன. உண்மையில் இவர்கள் கௌரவப்படுத்தப்பட வேண்டியவர்கள். இவர்களுடைய பெற்றோர், இந்த மாதிரி பெற்றோர்கள் இவர்கள் அப்படி பார்க்க போனா ஒரு 14 பிள்ளைகள் 200 நாளுக்கு மேலாக பள்ளிக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கான பரிசையும் நம்முடைய பொருளாளர் அவர்கள் வழங்குகின்றார்கள். Azeem son of Naseem Naleem.
Azeem Azeem இருக்கானா? அஜீம் முடியா?
Jafeel Ahmed son of Fayaz Ahmed.
ஏய் கொஞ்சம் இடம் கொடுறா அவனுக்கு, வரதுக்கு இடம் கொடுங்கடா.
டேய் பாதை விடுங்களேன்டா.
ஸ்பீடா வா, பேர் வாசிங்க வேமா
அல்ஹம்துலில்லாஹ், பரிசுகளுக்காக நம்முடைய சகோதரர்கள் வாரி வழங்கினார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு சிறந்த கூலிகளை தரணும். Mohammed Ashiq son of Ajmer Khan, B Mohammed son of Basheer Ahmed, Mohammed Sultan son of Fazul Haq, Asif son of Ashraf Ali. Asif இருக்கப்பலையா? Zakir son of Jibreel Karim, Sabiq Ahmed son of Sheikh Alauddin, Mohammed Qasim son of Yasir Arafat, Sulaiman son of Zakir Hussain, Haleem Rafiq son of Abdul Rahim,
டேய் ஹலீம் ராஃபி குட்டி பையன் இருக்கானா?
Ahnaf son of Arafat Ali, Yukri son of Jafar Ali. அடுத்ததாக 238 நாளுக்கு 235 நாள், அதாவது வருஷத்துல ஒரு 3 நாள் அல்லது ஒரு குறைந்த நாட்கள் தான் அவர்கள் 10 நாட்களுக்கு தான் விடுமுறை விழிவு எடுத்திருக்கிறாங்க. அப்ப எல்லா நாளும் வந்திருக்கிறாங்கன்னா இந்த மாதிரி பிள்ளைகளும் அந்த பிள்ளையை பெற்ற பெற்றோர்களும் பாராட்டப்பட வேண்டியவர்கள், கௌரவப்படுத்தப்பட வேண்டியவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு சிறந்த கூலியை தரணும். அப்படி 3 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். முகமது அபீப் சன்னா அஷ்ரஃப் அலி 3 நாள் மட்டும்தான் லீவ் எடுத்திருக்கிறார். நம்முடைய தலைவர் அவர்கள் வழங்குகின்றார்கள்.
அடுத்து
முகமது ஃபஹீம் சன்னா அப்துல் கலாம் 223 நாள் வந்திருக்கிறார். முகமது அஷ்ரப் சன்னா ஃபஜ்ருதீன் 226 நாள் வந்திருக்கிறார்.
இது எப்படியா பாதை விட்டு உட்கார்ற சேர்ல வந்துங்கடா.
நம்மளாம் வருது.
அடுத்து ஒரு சிறப்பு பரிசு காத்திருக்கின்றது, அவார்டு காத்திருக்கின்றது. அந்த அவார்டுக்கு சொந்தமான மாணவர் என்ன செய்தார் அப்படின்னு சொன்னா, எல்கேஜி படித்துக் கொண்டிருக்கும் பொழுது, 1ஆம் கிளாஸ் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது குரானை முடிச்சிட்டார். பொதுவாக பிள்ளைகள் எல்கேஜியில் யூகேஜியில் குரானை முடிக்க மாட்டாங்க, அப்பதான் பள்ளிக்கே வர ஆரம்பிப்பாங்க. ஒரு 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் வரும்போது தான் குரான்னாலே என்னன்னு தெரியும். ஒரு 7ஆம் கிளாஸ் வரும்போது தான் குரானை முடிப்பாங்க. ஆனால் இந்த பையனை பொறுத்தவரை அவர் எல்கேஜி 1ஆம் கிளாஸ் இந்த மாதிரி சின்ன வகுப்பிலேயே குரானை முடித்து விட்டார். எனவே அந்த மாணவரை கௌரவப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு சிறப்பு விருது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. மக்தப் யஹ்யா சுன்னாவுடைய சிறப்பு மாணவன் என்ற விருது சன் ஆஃப் நஃபில் ரிஃபாய் அவருடைய மகன் ஃபாத்திஹ் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. சிறப்பு மாணவன் என்ற விருது சீக்கிரமாகவே புராணம் முடித்து விட்டார். அவருக்கான பரிசை நம்முடைய தலைவர் அவர்கள் வழங்கி கௌரவப்படுத்துகின்றார்கள். அவ்வளவுதானா? இந்த மாதிரி நீங்களும் பரிசு வாங்கணும்ல, வருகைக்கு நல்ல சீக்கிரமா வந்து அடுத்த தடவை டைம் இருக்கக்கூடாது, பரிசு கொடுத்து சுபம் ஆயிடணும். அந்த மாதிரி இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே கரெக்டா வந்துடணும். வந்துடலாமா இன்ஷா அல்லாஹ்? அடுத்ததாக ஒரு சில மாணவர்கள் வந்து இங்கே களைத்து போயிருக்கக்கூடிய நமக்கு கீதம் வாசிக்கின்றார்கள். ஹிஃப்ஸ் மாணவர்கள். அதே மாதிரி நம்மளுடைய அப்பா செட்டிலே ஒரு மாணவன் விடாமல் கரெக்டாக பள்ளிக்கு வந்து அந்த மாணவனும் சிறப்பு பரிசை பெறுகின்றார். நத்தீப் சன் ஆஃப் நஃபில் அகமது அவருக்கான பரிசை நம்முடைய தலைவர் அவர்கள் வழங்குகின்றார்கள். நத்தீப் இருக்காப்லையா? நத்தீப், நத்தீப் சன் ஆஃப் நஃபில்.
ஆரம்பிக்கலாம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. ضياء منه القمر يستحيي، كل النساء أن تود تكون مثلك يا عائشة بنت أبي بكر حبيب رسول الله.
فزدت بقلب خير مرسلين في العلم فقد علم كل العالمين. خبر جديد، خبر جليل، خبر يجبه جبريل يجب الدنيا.
عائشة حبت له حب من يحبه، فصرت حب الناس لقلوب المسلمين، بنت أبي بكر حبيبي رفيق النبي رسول الله.
مصطفى مصطفى منبع للصفا، سيد الأنبياء مشعل في الوفاء، كان في عصره لليتامى دفاع.
مصطفى مصطفى منبع للصفا، سيد الأنبياء مشعل في الوفاء، كان في عطفه لليتامى دفاع.
لأجاليهم قلدت ظاهر ما فيهم، فبلغت شخصا آخر كي أتفاخر، وظننت أنا أني بذلك فزت غنى، فوجدت أني قاصر، فتلك مظاهر. لا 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 نحتاج المال كي نزداد جمالا، جوهرنا هنا في القلب تلالا، لا لا نرضي الناس بما لا نرى الله لنا حالا، ذاك جمالنا يسمو يتعالى. لا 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 نحتاج المال كي نزداد جمالا، جوهرنا هنا في القلب تلالا، لا لا نرضي الناس بما لا نرضاه لنا حالا، ذاك جمالنا يسمو يتعالى.
يا مصطفى مصطفى يا نوران نور الله، يا خاتم الأنبياء، يا سيد المرسلين.
يا مصطفى مصطفى يا نور الله، يا خاتم الأنبياء، يا سيد المرسلين، يا رب العالمين، الله الله، صل على طه الأمين، الله الله، في كل وقت وحين، الله الله، يملأ قلبي باليقين، الله الله، ثبتني على هذا الدين، الله الله، واغفر لي والمسلمين، الله الله. حسبي ربي جل الله، الله الله، ما في قلبي غير الله، الله الله، أنت الهادي أنت الحق، الله الله، ليس الهادي إلا هو، الله الله. السلام عليكم ورحمة الله وبركاته.
அடுத்ததாக நன்றியுரை மௌலானா அப்துல் ஹமீது ஹசரத் அவர்கள் வழங்குகின்றார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மிகப்பெரும் கிருபையால் அல்லாஹ் நம்ம ஆரம்பித்து வச்சோம், நல்லபடியாக அல்லாஹ் தஆலா முடித்து தந்தான். அதற்காக வேண்டி முழுமையாக நமக்கு ஒத்துழைப்பு செய்த நம்முடைய நிர்வாகம் அவர்களுக்கும், நிர்வாசிகள் அவர்களுக்கும், தாய்மார்கள் அவர்களுக்கும், தீன் இஸ்லாம் வாலிபர்கள் அவர்களுக்கு பல விதத்தில் நம்ம நிகழ்ச்சி நடத்துவதற்காக வேண்டி உதவி செய்து தந்தாங்க. அந்த வாலிபர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அத்துடன் பரிசு வாங்குவதற்காக வேண்டி உதவி செய்த அன்பர்கள் ஜாகிர் ஹுசேன் காக்கா, பாபு சார், ஷேக் தாவூத் காக்கா, அப்துல்லா காக்கா, ரியாஸ் காக்கா, ஃபக்ருதீன் காக்கா, நியாஸ், எஸ்ஹெச் ஹாஜா, ஷாஹ் ஹமீத், அல்தாஃப், அன்வர், ஜமால் முகமது, சித்திக், ஹலீம் இது போன்ற அன்பர்கள் பரிசு வாங்குவதற்கு நமக்கு முழுமையாக உதவி செய்து தந்தாங்க. அத்துடன் நமக்கு பல சிரமங்களுக்கு மத்தியில நமக்கு வருகை தந்து அறிவுரை செய்து தந்த நம்முடைய பள்ளி இமாம் மௌலானா சஃபியுல்லா ஹசரத் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு அஹ்சனு ஜஸா. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹி வபிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வ ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இன்னும் கொஞ்சம் அமைதியா இருங்க இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், இதுவரையும் நம்ம ஒத்துழைப்பு தந்தோம். இந்த ஒத்துழைப்பு இன்னும் ஒரு சில நிமிடங்கள் நீடிக்கணும். நம்ம வாங்கணும் போனோம் அப்படிங்கிற அந்த நிலையில் இல்லாமல் முழுமையாக நாம் ஒத்துழைக்க வேண்டும். கடைசி நபர்கள் வரை நார்ஷா, கடைசி நபர்கள் வரை நார்ஷா வழங்கும் வரை கொஞ்சம் பொறுமையோடு இருக்க வேண்டும். அந்த பொறுப்பு நமக்கு இருக்குது. அது மாதிரி நன்றி தெரிவிக்கும் பொழுது இங்கே நடந்த நிகழ்வுகளை எல்லாம் நேரலை செய்த Times of Adirai என்ற இணையதளம் அல்ஹம்துலில்லாஹ் இங்கே நீண்ட நேரமாக நிகழ்ச்சிகளை நேரலை செய்து கொண்டிருக்கின்றது. அவர்களும் நன்றிக்குரியவர்கள். அவர்களுக்கும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் கைரல் ஜஸா.